ஓம் கணேசாய நமஹ.
ஸ்ரீ சிவஞான முனிவர் அருளிச் செய்த கலசைச் செங்கழுநீர் விநாயகர் பிள்ளைத்தமிழ் சப்பாணிப்பருவம் பாடல் 1.
பக்குவம் முதிர்ந்து, சிவ புண்ணிய நிரம்பி, மலர் பாகம் பிறந்து, சத்தி பதிந்து, வினை யொப்புப் பழுத்தவர்கள் பந்த நோய் பாற்றுமொரு செங்கை மலரும்.
அக்கருணை அடியவர்களுயிருடன் பொருள் காயமாம் எவ்வகைப் பந்தமும் அங்கீகரிக்கும் ஊர் கைமலருமாறு பாடா தரித்திடுசெய் கையான்.
மிக்குறும் பகைமை மேன் மேலெய்தியாங்கது விலக்கத் தமக்குயர்ந்தோர் மேதினிக்கின்மையால் போராட்டியற்கையின் மெலியாமல் ஒன்றை ஒன்று.
தக்கவகை தாக்குதல் கடுப்ப கவின் செயவோர் சப்பாணி கொட்டி அருளே. தங்குகலைசைப்பதி செங்குவளை நாயகன் சப்பாணி கொட்டி அருளே.